இளம் குழந்தைகளை வரை போதைக்கு அடிமையாக்கி இன்றைக்கு தமிழகத்தை போதை மாநிலமாக ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக ஊழல் செய்த மரியாதைக்குரிய நம்முடைய டாஸ்மாக மந்திரி செந்தின்பா ஸ்டாலின் அவர்களை கண்டித்தும் தமிழகம் முழுவதிலுமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசாங்க அலுவலர்கள் அத்தனை பேர் இடத்திலையும் நம்முடைய முதல்வருடைய படங்கள் இருக்கின்றது ஆனால் டாஸ்மாக் நிறுவனம் அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற நிறுவனம் அங்கே அவருடைய படம் இல்லாத காரணத்தினால் இந்த டாஸ்மாக் கடைக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டிலுடைய திமுக அரசாங்கம் என்பதை தெரியப்படுத்தும் விதமாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவருடைய படத்தை இந்த டாஸ்மாக நாங்கள் மாட்டியிருக்கின்றோம் பரோட் பதாகி பரோட் பதாகி